Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை தானியேலின் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் இரக்கமுள்ளவர். நம்முடைய தேவன் அவர் மன்னிக்கிறவர். நம்முடைய அக்கிரமத்துக்கும் நம்முடைய பாவத்துக்கும் தக்கதாக நமக்கு பலி அவரே ஆனார். இந்த காலை நேரத்தில் தேவ பிள்ளைகளே, தேவனுடைய இரக்கங்களும் மன்னிப்புகளும் நமக்கு உண்டு. விசேஷமாய் இந்த நாளிலே நான் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிற ஒரு காரியம், நாம் மன்னிப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்த தப்பிதங்களை மனதார தேவனுடைய சமூகத்திலே அறிக்கையிட்டு நம்முடைய தப்பிதங்களை விட்டு மறுபடியும் நாம் தீமையான ஒன்றையும் நாம் செய்யாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தமாக நாம் வாழ்கிற பொழுது இப்பொழுது சொல்லப்படுகிறதான சொல்லப்பட்டதான இரக்கங்களும் மன்னிப்புகளும் நமக்கு உண்டு. நாம் இரக்கத்தையும் மன்னிப்பையும் பெற்று அவரை நாம் உதாசீனப்படுத்துவோம் என்று சொன்னால் அதற்கான காரியங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதன் தவறுகிற பொழுது நாம் அவனை மன்னிக்கிறோம். மறுபடியும் அவன் செய்யாதபடிக்கு அவனுடைய மனம் வருந்தத்தக்கதாக அப்படிப்பட்ட கொடூரமான பாவ செயல்களாக காணப்படும் காரியங்களை அவன் பின்தொடராதிருந்து நமக்கும் நம்முடைய தேவனுக்கும் அவன் சாட்சியாக வாழ்கிற பொழுது தேவனுடைய இரக்கமானது அவனுடைய வாழ்விலே என்றென்றைக்கும் நிலைத்திருக்கக்கூடியதாய் இருக்கிறது. ஆனால் அவனுடைய இருதயம் கடினப்பட்டு தன்னுடைய தவறுகளையும் தப்பிதங்களையும் உணராதபடிக்கு அவன் கடந்து போவான் என்று சொன்னால் அதற்கு நிச்சயமாக நியாய தீர்ப்பின் நாட்களிலே, அதாவது கிறிஸ்துவனுடைய வருகைக்கு பிறகு நம்மை ஆளுகை செய்து கொண்டிருக்கிற காரியங்களை நாம் அதனுடைய பலன்களை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக தேவன் நம்முடைய வாழ்விலே அவருடைய செயல்பாடுகள் அந்த இடத்திலே செய்யப்படும் என்பது சத்தியமானது. அதில் மாற்று கருத்து இல்லை. ஆகவே இந்த நாளிலே இந்த இடத்துல நாம் பார்க்கிற காரியங்கள், மோசேயினுடைய நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்ட காரியங்களை அவருடைய ஜனங்கள் அவைகளை கை கொள்ளாதபடிக்கு ஊழியர்களுக்கு அல்லது தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக கலகம் பண்ணி அவரை விட்டு பின்வாங்கி கர்த்தருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடாமல் போனது நிமித்தம் சில தண்டனைகள், சில நியாய தீர்ப்புகள் அங்கே நடைபெறுகிறதை அங்கே சுட்டி காண்பிக்கப்படுகிறது நாம் பார்க்கிறோம். அந்த இடத்துல தான் இந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் தேவனுடைய இரக்கத்தையும் மன்னிப்பையும் நாம் பெற்றவர்களாக இருக்கிறோம் என்பதை அந்த வாக்கியம் சொல்கிறது. ஆனாலும் எங்கள் தேவனாகிய ஆண்டவர் இரக்கங்களும் மன்னிப்புகளும் அவரிடத்தில் உண்டு என்பதை இந்த வாக்கியம் விளக்குகிறது. ஆகவே நாம் வழி தப்பி போனால் அவரிடத்தில் திரும்புகிற பொழுது நமக்கு அவருடைய இரக்கமும் அவருடைய மன்னிப்புகளும் உண்டு. ஆனால் நாம் செவித்திறனற்றவர்களாக கடந்து போகிற பொழுது நம்முடைய தப்பிதங்களுக்குரிய பலனை நாம் அடைந்து தீர்வோம் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஆகவே தேவன் மன்னிக்கிறவர். அவருடைய இரக்கம் ஆயிரம் தலைமுறைகள் மட்டும் இருக்கிறது தான், அது மாற்று கருத்து இல்லை. இது யாருக்கு என்று சொன்னால் மனம் திரும்பி அவரிடத்தில் வந்தவர்களுக்கு மாத்திரமே அன்றி வேறு ஒருவருக்கு இப்படிப்பட்ட நல் ஆசீர்வாத நன்மைகளை அவர்களால் சுதந்திரிக்க முடியாது. ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் சில காரியங்களிலே தவறுகிறோம் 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 மாத்திரமல்ல, தப்பிதங்களுக்கு நாம் சில இடங்களிலே வலியை நாம் வகிக்கிறோம். அப்படிப்பட்ட காரியங்களிலே உண்மையாக நாம் மனம் திரும்பி செயல்பாடுகளை விட்டு தேவனண்டை திரும்புகிற பொழுது தேவனுடைய இரக்கங்களும் அவருடைய மன்னிப்புகளும் நமக்கு உண்டு என்பது மாற்றத்தக்கது அல்ல. அவருடைய மன்னிப்பு நமக்கு உண்டு, இரக்கம் உண்டு. கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.